மாவு பிசைஞ்சு ஊற வைக்காமல் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ரொம்பவே டைம் எடுக்காமல் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே போலி எப்படி செய்கிறது, தேங்காய் போலியை இதே மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். கையில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த இடத்துல நான் மைதா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னு நினச்சிங்க அப்படின்னா கோதுமை கூட சேர்த்துக்கலாம்.
மாவோட
மாவோட பக்குவம் வந்து ரொம்ப கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் நம்ம சப்பாத்தி மாவு மாதிரியும் இருக்கக்கூடாது. நல்லா கைகளில் ஒட்டுற மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மறுபடி கைகளை நல்லா கழுவிட்டு வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி அதை நல்லா மறுபடியும் அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. மாவு வந்து நம்ம பரோட்டா எல்லாத்துக்குமே பிசைவோம்ல, பரோட்டா மாவு மாதிரி நமக்கு நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. இதை நல்லா அழுத்தி அழுத்தி கைகளை வச்சு எந்த அளவுக்கு பிசைஞ்சு விடுறீங்களோ அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாவை பிசைஞ்சு இப்படியே நல்லா நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு பத்து நிமிஷத்துக்கு தான். மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ தேங்காய் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் துருவலே நமக்கு சரியாக தான் இருக்கும். தேங்காய் வந்து நல்லா வந்து வறுத்து விட்டுட்டு நம்ம செய்யும்போது ரெண்டு மூணு நாள் ஆனாலும் அது கெட்டு போகாது. வறுத்து செய்யும்போது ஈரத்தன்மை இருக்காது. தட்டி எடுக்கும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டேன். ஸ்வீட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு சேர்த்துட்டு வாசத்துக்காக ஏலக்காய் சேர்த்து விட்டு விட்டு பல்ஸ் மோடில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே நான் ஊற்றலை. ஒருவேளை ட்ரையாக நீங்கள் கோகோனட்டை நல்லா வறுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அரை டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நமக்கு எல்லாமே ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இப்போ மாவும் நமக்கு சூப்பராக தயாராகிருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஊற வைக்கலாம் வேண்டாம், ஒரு பத்து நிமிஷத்துலேயே நான் வந்து இதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ மாவு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பெருசாக போலி செய்கிறத விட இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சோம் அப்படின்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க.
இதை வந்து
நல்லா நைஸாக தட்டணும். இப்போ கொஞ்சமாக நீங்கள் தட்டி எடுத்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய தேங்காயை வந்து இதில் வச்சிடலாம். இப்போ இதை உள்ளே வச்சுட்டு மேலே லைட்டாக இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு கவர் பண்ணி விட்டால் போதும். இதையும் வந்து நம்ம இப்போ லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. நல்லா நைஸாக தட்டிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப மொத்தமாக நீங்கள் தட்டிட்டீங்கன்னா கடித்து சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்காது. நல்லா வாழை இலையில் தட்டி எடுத்துட்டேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. இல்லைனா இந்த இடத்துல நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பூரி மாதிரி நல்லா உப்பிட்டு வரும். இதை வந்து திருப்பி திருப்பி போட்டு இதை நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ சூப்பராக நமக்கு எல்லாமே தயாராகிருச்சு. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். எல்லாமே எனக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வந்துருந்துச்சு. இப்போ இதுக்கு மேலே பட்டர் இல்லாட்டி நெய் வந்து லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு நல்லா சாஃப்டாகவும் அதே நேரத்தில் பார்க்க அழகாகவும் இருக்கும். நான் வந்து எதுவுமே தேய்க்கல, சும்மாவே சாப்பிட்ருவாங்க. ஏன்னா நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஆல்ரெடி ஆயில் நம்ம அதிகமாக ஊற்றிருக்கோம். பிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு தெரியுது அந்த உள்ளே வச்சுருக்கக்கூடிய தேங்காய் எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதே போல் ஒரு டேஸ்ட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இது பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.